பவள விழா கொண்டாடுற மாதிரி ரசூலுல்லாஹ்வுக்கு விழாவா? புன் விழா கொண்டாடுற மாதிரி ஒரு விழாவா? இந்த மனிதர் இல்லா இந்த அயோக்கியர்கள் வித்தியாசமானவர். இந்த அயோக்கியர்களுக்கு நடத்துற விழாவை போல விழா நடத்தி அந்த மாமனிதருடைய புகழுக்கு நீங்க மாசு கற்பிக்காதீங்க, அவருடைய அந்தஸ்தை குறைக்காதீங்க. அப்ப இந்த மாதிரியான காரியங்கள்லாம் நடக்குது. அங்க இந்த வருஷம் தான் தொழுகைக்கு ஏற்பாடு. இந்த வருஷம் மட்டும் விசேஷமா அறிவிச்சிருக்கிறாங்க. போன வருஷம் அதை அறிவிக்கல. இது விமர்சனம் பண்ண பிறகு இப்பதான் வந்திருக்கு. அந்த அளவுக்கு ஊர்வலத்தில் இல்லாத அங்க மட்டும் தொழுகைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு ஒரு அறிவிப்பு கொடுக்கிற அளவுக்காவது அல்லாஹ் கொண்டு வந்திருக்கிறான். திருவல்லிக்கேணில துப்பாக்கி சூடு நடந்து பாடி விழுந்துச்சே, இந்த நடத்தின தலைவர்கள் என்ன செஞ்சாங்க சொல்லு பார்ப்போம். யாரு போய் தூக்கணும் அந்த பாடிய? கூட்டிக்கிட்டு போறவன் அதுக்கு பொறுப்பை ஏத்துக்கணுமா இல்லையா? அப்ப இது மாதிரி Islam த்துல இல்லாத பிறந்த நாள் ரசூலுல்லாஹ் கொண்டாட சொன்னாங்களா? ஒரே ஒரு நாள் நீ நபிகள் நாயகத்தை நினைச்சிட்டு மறக்க பாக்குற, அதுவும் தப்பா நினைச்சிட்டு மறக்க பாக்குற, சரியான வடிவத்தில் நினைக்க மறக்கிற. 365 நாளும் எங்களுக்கு மீளாது. அந்த மாமனிதரை ஒவ்வொரு நாளும் நாங்க நினைக்குவோம், ஒவ்வொரு நாளும் பின்பற்றுவோம். அவர் சொன்னால் செய்வோம். அவர் தாடி வைக்க சொன்னா நாங்க தாடி வைப்போம். அவர் என்னென்ன செய்ய சொன்னாரோ அதை செய்வோம். எப்படி தூங்க சொன்னாரோ அப்படி தூங்குவோம். எப்படி மலைஜலம் கழிக்க சொன்னாரோ அப்படி மலைஜலம் கழிப்போம். அவர் எப்படி வியாபாரம் பண்ண சொன்னார் அப்படி வியாபாரம் பண்ணுவோம். ஒரு வியாபாரி நேர்மையாக வியாபாரம் பண்ணுனா அவன் ரசூலுல்லாஹ்வுக்கு மீலாது விழா கொண்டாடுறான், தினமும் கொண்டாடுறான். நீ என்னமோ அந்த அரசியல் தலைவனுக்கு ஒரே ஒரு நாள் பாராட்டு விழா நடத்திட்டு அடுத்த நாள் மறக்கிற மாதிரி. அதுலயே நான் பார்த்தேன், என் கண்ணால பார்த்தேன். அங்க பிராட்வேல எங்க ஆபீஸ் இருக்கும், அந்த வழியா தான் போவோம் ஊர்வலம். தண்ணி அடிச்சுக்கிட்டு ஒரு கும்பல் தொடக்கி மேல கையிலேயே மடிச்சு கட்டிக்கிட்டு மீலாது ஊர்வலத்துல இந்த பட போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா டான்ஸ் ஆடுறாங்க. இது என்னையா இது ரசூலுல்லாஹ் புகழ்? அடுத்தவன் என்ன நினைக்குவான்? அடுத்தவன் என்ன நினைக்குவான்? மந்த சப்பஹபி கௌமின் பஹுவ மின்ஹும். இன்னொரு கலாச்சாரத்துக்கு ஒப்பை அவன் நடந்து கொள்கிறானோ அவன் அவர்களை சேர்ந்தவன் சொன்னாங்களா இல்லையா? நீ அதைத்தானே பண்ணிக்கிட்டு இருக்கிற. இதுல கொடுமையிலும் கொடுமை என்ன தெரியுமா? சரி, அந்த மாமனிதருக்கு விழா நடத்துற, சரி நடத்திட்டு போ, இவ்வளவு அக்கிரமம் பண்ற பண்ணிட்டு போ, மேடையிலையாவது அந்த மாமனிதரை பத்தி பேசணும் இல்லையா? நம்முடைய மூப்பனார் எத்தகையவர்கள் தெரியுமா? மீலாது விழாவுல இவரை விட்டால் இந்த சமுதாயத்திற்கு யார் நாதி? நம்முடைய அந்த மடாதிபதி, அந்த மடாதிபதி என்ன பேர் போட்டிருக்காங்க இந்த வருஷம்? இந்த மடாதிபதி இந்த வருஷம் எந்த மடாதிபதிங்க ஒரு பேர் போட்டிருக்க, மடாதிபதி வர்றாராம். பேர் நேற்று பேப்பர்ல மறந்து போச்சு. இவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? எப்படிப்பட்ட சுவாமிகள் தெரியுமா? ஞானபாரதி சுவாமிகள். ஞானபாரதி சுவாமி உட்கார வச்சுக்கிறாங்க, மீலாது விழா கொண்டாடுறாங்க. ஞானபாரதி சுவாமிகள் இருக்கிறார்களே, இவர்கள் எப்படிப்பட்ட மகான்! இவர்களெல்லாம் இங்கே வந்ததற்கு நாம் ரொம்ப கொடுத்து வைத்திருக்க வேண்டும்.
ஏண்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்னுடைய அரசியல் ஆதாயத்துக்கா அரசியல் நடத்து, வேற எதுக்காக கோரிக்கை சொல்லி கூட்டம் சேரு. அந்த மகான வந்து நீ அரசியலுக்கு நோன்பு கஞ்சி அரசியலும் இந்த மீலாது விழா அரசியலும் பண்ணி ஏமாத்தாத. இதெல்லாம் மக்களை அந்த மகானுடைய அந்த புனிதத்துவத்தை காப்பாற்றணும். இப்படி எல்லாம் கூத்து பண்றாங்களே, இதுக்கு Islam த்துல அனுமதி இருக்கா? இன்னும் பிந்தி வருவோம், விஷயத்துக்கு வர்றேன். அப்ப இந்த பாடல்களுக்கு சொல்ல வந்தேன். பாட்டு படிச்சுட்டு இருக்கிறாங்க திருமணத்துல சிறுமிகள், மியூசிக் இல்லாத பாட்டு. அந்த பாட்டுல என்னன்னு கேட்டா வேற என்னமோ ஒரு பாட்டு படிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த உடனே பாட்டை மாத்தி படிக்கிறாங்க. எப்படி? வஃபீனா நபியுன் யஅலமு மா ஃபீ கதின், இதோ ஒரு நபி இருக்கிறார், நாளை நடப்பதையெல்லாம் இவர் அறிவார் அப்படிங்கிறாங்க. சிறுமிகள் தான் அந்த பாட்டுல என்ன பண்றாங்க, புகழும் போது ரசூல்லா வந்த உடனே வேற வேற பாட்டு படிக்கிறாங்க. மணமக்களை வாழ்த்தி புவாஸ்னு ஒரு யுத்தம் நடந்திருக்கு, அந்த யுத்த காட்சிகளை வர்ணித்து பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த உடனே பாட்டையை மாத்துறாங்க. அந்த பாட்டு மாத்தினதுல ஒரு வரி வருது, வஃபீனா நபியுன் யஅலமு மா ஃபீ கதின், நாளை நடப்பதை அறியக்கூடிய நபி இதோ இருக்கிறார். உடனே கண்கள் செவக்குது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நிறுத்து, தை ஹாதா, நிப்பாட்டு இந்த பாட்டை. வகூலி பில்லதி தகூலின், இதுக்கு முந்தி படிச்ச பாட்டை படி. நாளை நடப்பதை அறிபவன் அல்லாதான். பாருங்க, தன்னையே கடவுள் ஆக்கிரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி இந்த காலை வாங்கி இந்த காலை விட்டுட்டு போலாம்ல. நாளை நடப்பதை அறிகிறது அல்லாஹ்வுடைய வேலை, அதைத்தான் இவ்வளவு நாளா சொல்லிக்கிட்டு வர்றோம். நம்ம பேரை யூஸ் பண்ணி அதை உடைக்க பாக்குறாங்களே அப்படின்னு சொல்லி அதுக்கடையில இங்க நெருக்கடி தாங்க முடியல. எனக்குதான் முக்கியமான அறிவிப்பு வந்திருக்குது. என்ன அறிவிப்பு? இந்த நிகழ்ச்சி நடத்துறது காசு வேணும்ல, நமக்கெல்லாம் பீஸ் கிடையாது. நமக்கெல்லாம் பீஸ் கிடையாதுங்க. ஒரே ஒரு டீ வாங்கி தந்திருக்கிறாங்க, டீ நான் வாங்கி கேட்டேன், அவ்வளவுதான், பீஸ் எல்லாம் கிடையாது. இந்த சேரு இது வீடியோ கவரேஜ் பண்ணி நிறைய ஊருக்கு அனுப்பலாம், மக்களுக்கு போய் சென்றடையும். இந்த மேடை, விளம்பர செலவு, நோட்டீஸு, போஸ்டரு, இதற்கெல்லாம் செலவாயிருக்கும். இது நடத்துறவங்களுக்கு கையை பிடிச்சிடக்கூடாது, நாளைக்கு நடத்த மாட்டாங்க. இந்த மாதிரி மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டக்கூடிய, தெளிவுபடுத்தக்கூடிய, Islam த்தை மேன்மைப்படுத்தக்கூடிய நிகழ்ச்சிகள் அடிக்கடி நடக்கணும்னா உங்க நிதியை கொண்டுதான் நடக்கும். அந்த நிதி இந்த நிகழ்ச்சியை சரி கட்டுறதுக்கும் மேலும் நிகழ்ச்சி நடத்துவதற்கு மிச்சம் இருந்தால் மேலும் நிகழ்ச்சி நடத்துவதற்கான இருப்பா இருக்குமே தவிர யாரும் பங்கு போட்டுக்கிற மாட்டோம் அல்லாஹ்வின் மீது ஆணையாக. அப்ப அதுக்கு தாராளமா அள்ளி கொடுங்க. அப்ப இந்த மாதிரி ஏன் கண்டிக்கிறாங்க ஏன்னு கேட்டா, அல்லாஹ் Quran ல சொல்றான், லா யஅலமு மன் ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்லில் கைப இல்லல்லாஹ். வானத்தில் இருக்கிறவர் பூமியில் இருக்கிறவர் யாரா இருந்தாலும் அல்லாஹ்வை தவிர மறைவானதை யாரும் அறிய முடியாது. அதாவது மறைவானது இருக்குல்லங்க, என் கண்ணுக்கு பின்னாடி ஒண்ணு இருக்குது, அதை எனக்கு அறிய முடியாது. அல்லாஹ்வுடைய தூதருக்கு முடியும், எனக்கு முடியாதுங்கிறாங்க அவங்க. அவங்கள புகழ்ந்து பேசும் பொழுதுங்க அதை கண்டிக்கிறாங்க. ஆயிஷா நாயகியின் மீது ஒரு கட்டத்தில் அவதூறு சொன்னாங்க, எல்லாருக்கும் தெரியும். ஆயிஷா நாயகியின் மீது ஒரு பழி சொல்ல சுமத்துனாங்க. என்ன பழி சொல்லது? சுருக்கமா கூட அந்த வரலாறு சொல்லலாம்.
போருக்கு போகும்போது மனைவியர்ல யாரையாவது அழைச்சிக்கிட்டு போவாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அழைச்சிக்கிட்டு வரும்பொழுது பெண்களுக்கு வந்து ஒட்டகத்துல ஒரு பாக்ஸ் மாதிரி பண்ணிருப்பாங்க. ஒட்டகத்துல ஒரு கூடாரம் மாதிரி ஒட்டகத்துக்கு மேல இருக்காது. அதுல பெண்கள் ஏறி உட்கார்ந்து வருவாங்க. மழை வெயில்லாம் படாம இருக்காது. அந்த மாதிரி ஒட்டக தொட்டிம்பாங்க, அதை ஒட்டக கூடாரம்னு வச்சுக்கலாம். அதுல ஒரு இடத்துல இளைப்பாறும் பொழுது அப்படி இறக்கி வச்சுட்டு இளைப்பாடுறாங்க. ஆயிஷா நாயகி ஒட்டக கூடாரத்துல இருந்து இந்த மழை ஜல தேவையை நிறைவேற்றுறதுக்காக ஒதுக்குப்புறமா போயிடுறாங்க. இவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஆயிஷா நாயகி இருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு வண்டியை கிளப்பிட்டு வந்துடுறாங்க. கூடாரமா இருந்தனால உள்ள இருக்கிறது தெரியல, வெறும் வண்டி தான், வெறும் ஒட்டகம் தான் இருக்குது. கிளப்பிட்டு வந்துடுறாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, ஒரு நாள் பின்னாடி ஒருத்தர் வர சொல்லிட்டு வருவாங்க. போருக்கு போனா ஏதாவது விடுபட்ட சாமான்கள் கீழே விழுந்து கிடக்கும், சாட்டை அது இதுன்னு போட்டு போயிருப்பாங்க. அதை பொறுக்கிக்கிட்டு வர்றதுக்கு, எதிரிகள் ஃபாலோ பண்றாங்களான்னு பாக்குறதுக்கு, இதையெல்லாம் பாக்குறதுக்கு ஒரு ஆளை நியமிச்சிருப்பாங்க. அவர் சஃப்வான்ங்கிறவர் வர்றாரு. வந்து ஆயிஷா நிக்கிறாங்க, என்ன விட்டுட்டு போயிட்டாங்க? அவங்க ஒட்டகத்துல வேற அணைச்சிட்டு போயிட்டாங்க. அங்க போய் தேடி பார்த்தா காணா, அவங்க இங்க திரும்பி வர்ற, இவர் கூட்டிக்கிட்டு போக ஒன்னா சேர்ந்துடுறாங்க. இத முனாபிக்குகள், சந்தர்ப்பவாதிகள், ரத்த வேஷம் போடுறவன் கிளப்பி விட்டு என்னமோ கசாமுசா ஆயிடுச்சு இப்படின்ட்டாங்க. இது மாதிரி ஒரு 50 நாள் மதீனா பூரா பிரச்சாரம். ஒரு மனைவியின் மீது அவதூறு சொல்லும் பொழுது அந்த மனைவிக்கு மட்டும் இழிவு இல்லைங்க, கணவனுக்கு சேர்த்து இழிவு. அவன் தலை காட்ட முடியாது. பொம்பளை மேல தப்பு சொன்னாங்க, அந்த பொம்பளையோட நிக்காது, அந்த குடும்பம், அம்மா, அத்தா, அண்ணன், தம்பி எல்லாருக்கும் சேர்த்து அது பாதிப்பு ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம். 50 நாளாக இது என்ன ஆயிஷாவுடைய நேச்சுரல் நிலைமை என்னன்ற ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியல. ஆயிஷாட்டா வந்து கேட்கறாங்க, ஆயிஷாவே என்ன விஷயம், உன்ட தப்பு இருந்தா அல்லாட்ட தௌபா செஞ்சுக்க, இந்த மாதிரி பேசிக்கிறாங்களே, அவங்களுக்கே தெரியல. ஆயிஷா நாயகி பரிசுத்தமானவர்களா இல்லையா என்று அவங்களுக்கே தெரியல. 50 நாள் ஒதுக்கிறாங்க, மனைவியோட இல்ல. பலவிதமான பேச்சுக்கள் பேசப்படுது. வருகிறாண்டு வேலைக்கார பொண்ணு அவங்களை கூப்பிட்டு கேட்கறாங்க, நீ ஆயிஷா பத்தி நீ என்ன நினைக்கிற, அவங்க கேரக்டர் நல்ல கேரக்டர் அப்படி கேட்கறாங்க. அந்த அளவுக்கெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனநிலையில ஒரு மாற்றம் ஏற்படுது. 50 நாளைக்கு பிறகு அல்லாஹ்வே ஒரு வசனத்தை இறக்குறான். இந்த மாதிரி மூமினானவர்கள் மீது கற்பு சொல்கிறார், கற்பின் மீது களங்கம் சுமத்துகிறார்களே, அவர்களுக்கு 80 கசையடி கொடுங்கள், 4 சாட்சிகளை கொண்டு வரலன்னா 80 சவுக்கடி கொடுங்கள், ஆயிஷா நாயகி பரிசுத்தமானவர்னு சொல்லி Quran வழியாக அல்லாஹ் சொல்ற வரைக்கும் அது என்ன யதார்த்த நிலைன்னு ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியல. கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதனாலதான் சொன்னாங்க, மறைவானது அறியக்கூடியவர் என்னை சொல்லாத. அப்ப எதுக்கு இதை சொல்ல வர்றேன்? இந்த கடவுள்னு சொல்லிக்கிட்டு நிறைய பேர் ஏமாத்துறதுக்கு வர்றான். எனக்கு அது தெரியுங்கிறான், காணா போன பொருள் தெரியும், இந்த அங்கதான் இருக்கிறான் இங்கதான் இருக்கிறான், அதை கண்டுபிடிச்சிருவேன், மை போட்டு பார்க்க போனேன், இப்படி ஏமாத்துறானே. இந்த பிராடு பித்தலாட்டம்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணல. தர்க்க ரீதியாக மக்கள்கிட்ட சொல்றாங்க, லவ் குன்து அலமுல் கைப் லஸ்தக்ஸர்து மினல் கைரி வமா மஸ்ஸனிய சூ. ஏண்டா மறைவான செய்தி எனக்கு தெரியும்னு இருந்தா எனக்கு ஒரு கேடு வரவே கூடாது.
எவ்வளவு அழகான ஆர்குமெண்ட் பாருங்க. நல்லா எடுத்து வைக்க சொல்ற ஆர்குமெண்ட் இருக்குது. எவனாச்சும் ஒருத்தன் எனக்கு மறைவானது தெரியும்னு சொல்றான்னு வைங்களேன், அவனுக்கு எந்த துன்பமும் வரக்கூடாது. உதாரணமா பின்னாடி ஒருத்தர் அருவாளை எடுத்துட்டு என்ன வெட்ட வர்றாரு, மறைவான செய்தி எனக்கு தெரிகிற ஆளா இருந்தா நான் என்ன செய்யணும்? அப்படி கரெக்டா வரும்போது அப்படி நான் வந்துக்கணும் மெதுவா. மறைவான எனக்கு தெரியுதுல, பின்னாடி வெட்ட வர்றாரு இல்லைங்க, வெட்ட வர்றது தெரிஞ்சா நான் எனக்கு எவ்வளவு கை படுமா, எவன் கையாச்சும் பட்டிருக்க கூடாது. அது மாதிரி பல சைத்திரம் எனக்கு எதிராக திட்டுறான், என் வீட்டுல கொள்ளையடிக்கிறதுக்கு வர்றான், கரெக்டா நான் பிடிச்சிருந்தவன். என் வீட்டுல கொள்ளை அடிக்க கூடாது, என்னை அடிக்க கூடாது, என்னை மிதிக்க கூடாது. அப்படி நடந்துச்சா உகது பொருளை பல்ல உடைக்க வர்றாங்க. மறைவானது தெரிஞ்சுன்னா பல்ல உடைஞ்சிருக்குமா? எந்த பக்கம் வருது, எப்படி உடைக்க போறான்னு தெரியல, உடையதான் பட்டாங்க. தாய்க்குள்ள அடி, ரத்தம் ஓடுது. ஏன் மறைவான தெரிஞ்சு தாய்க்கு போகாம இருந்திருக்கலாம்ல. தாய்ப்புக்கு போறோம், போனோம், இந்த 3 பேர் வர்றான், அடிக்க போறான்.